வணக்கம். இந்த வீடியோவில் செவ்வாய் பெயர்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வரும் இந்த ஆகஸ்ட் 26, 2024 அப்போ மிதுன ராசிக்கு போய் பகைப்படுறதுனால 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்க போகுது. அது எந்த மாதிரியான பிரச்சனையை கொடுக்க போகுது, அது எல்லாமே நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள் ஃபுல்லாக. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். எந்தெந்த மாதிரியான பிரச்சனை நடக்கும், அதை நீங்கள் எப்படி வந்து தவிர்த்து கொள்ளலாம், அப்படி எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய் அப்படின்னாலே ஆற்றல், வலிமை அப்படின்னு ஒருத்தருக்கு தரக்கூடியவர் செவ்வாய் தான். அவர் ரிஷபராசிலேருந்து மிதுனராசிக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை பயிற்சியாக உள்ளார். இதனால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதில் முதல் ராசி யாருன்னு பார்த்தா விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசி வந்து செவ்வாயை அதிபதியை கொண்ட ராசி. அந்த அதிபதி தன்னுடைய ஸ்தானத்துக்கு 8ஆம் இடம், அதாவது அஷ்டமஸ்தானத்தில் போய் மறைவு பெறுறதுனால, அது லக்னாதிபதி மற்றும் 6ஆம் இடத்த அதிபதி, இந்த ரெண்டு அதிபதிகளும் சேர்ந்து போய் அந்த ரெண்டும் ஒரே அதிபதி ஆகி அவர் போய் அஷ்டமஸ்தானத்தில் போய் மறைவு பெறாரு. அப்போது அந்த இடத்துல போய் பகை பெற்று அமர்வதனால இந்த காலத்தில் உங்களுக்கு வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு போராடி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வண்டி வாகன பயன்பாட்டில் ரொம்பவே கவனம் தேவை. ஏன்னா 8ஆம் இடம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல லக்னாதிபதி ராசியாதிபதி போய் மறையும் பொழுது வண்டி வாகனம் பார்த்து போங்க. வண்டி டூ வீலர் ஓட்டுறீங்கன்னா லைசன்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் ஓட்டாதீங்க. ஹெல்மெட் போட்டு சேஃப்டியாக போயிட்டு வாங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்லிக்கிறேன். பெரும்பாலானும் நீங்கள் வந்து பொது போக்குவரத்தை வந்து எடுத்துக்கோங்க, பஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ஓகேங்களா? வண்டி பயன்பாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க இந்த டைமில். உங்களோட வாழ்க்கை துணையில் கல்யாணம் ஆனவங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணையோட உடல்நிலையில் சற்று பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. அதற்காக பணம் செலவு வேண்டியது வரலாம். நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்ல. இது ஒரு கோச்சார் ரீதியாக பயிற்சி காரணமாக தான் வரும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்ல. குடும்ப உறவில் சில மனக்கவலை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஸோ ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா அனுசரித்து செல்லுங்க அப்படின்னு நிச்சயமாக நான் சொல்லிக்கிறேன். எந்த முடிவுகளை எடுப்பதுலையுமே கவனமாக எடுங்க. எந்த முடிவு எடுத்தாலுமே இது நம்மளுக்கு கரெக்டாக வருமா சரியாக வருமானு பார்த்துட்டு யோசித்து எடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். பணத்தை முதலீடு செய்வதில் நிதானமாக இருங்க. ஓகேங்களா? டக்குன்னு போயிட்டு பணத்தை ஒரு இடத்துல போட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. தேவையற்ற பெரிய நிதியிழப்பு கூட ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்து வாங்கும் விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. ஓகேன்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? சொத்து வாங்கலாம், நிச்சயமாக இந்த சொத்து வாங்க, முதலீடு பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் அது சரியாக வருமானு யோசித்து அதுக்கப்புறம் பண்ணுங்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இரண்டாவதாக பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். தனுசு ராசிக்கு சப்தமஸ்தானம், அதாவது வந்து 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், தன்னுடைய ஸ்தானத்துக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், கூட்டுத்தொழில் சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல தனுசு ராசிக்கு விரையாதிபதி போய் அமரும் பொழுது, 5ஆம் இடத்த அதிபதி போய் 7ஆம் இடத்துல அமரும் பொழுது அவருக்கு திருமணத்தில் உங்களோட வாழ்க்கை துணையோட உறவுகளை சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஏன்னா விரையாதிபதி அங்கே போய் அமர்றாரு செவ்வாய். அவர் போய் அங்கே வரும்போது உங்களோட வாழ்க்கை துணையில் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஏதாவது பிடிக்காம பண்ணுறது, கருத்து வேறுபாடு வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் சிக்கல் கூட சில டைம் ஏற்படும். நீங்கள் வந்து பிரச்சனைக்கு போக தேவையில்ல, அது தேடியே வரும். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஃப்ரீ இது மாதிரி தான், அது பாட்டுக்கு வரும். ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு வேலையில் செய்கிற வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட வேலை செய்கிறவங்க கூட அனுசரித்து செல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். குடும்பத்துலேயும் சரி, பணியிடத்துலையும் சரி, ரெண்டு இடத்துலையுமே பிறரோட உறவை மேம்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த டைமில் வந்து யார் இருந்தாலும் நல்லா பேசுங்க, ஜாலியாக சிரித்து பேசுங்க. நீங்கள் சிரித்து எது பேசினாலுமே அது பிரச்சனையே வராது, கோவம் வராது யாருக்குமே. ஸோ சிரித்து ஜாலியாக பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாதகமற்ற சூழல் இருக்கலாம். நினைச்ச லாபம் கிடைப்பதில் கொஞ்சம் கஷ்டம்தான். பொறுமையாக வேலை செய்யுங்க. எந்த வேலையுமே பொறுமையாக கரெக்டாக செய்யுங்க, சரியான முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்களோட தொழில் வேலை சம்மந்தமான முடிவுகளில் எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள். தொழில் தொடங்குறது, தொழில் செய்யறது, லாபம் முதலீடு போடுறது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். முக்கியமாக கூட்டு தொழில், அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோட சேர்ந்து பண்ணியிருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணியிருக்கீங்க, பார்ட்னர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே சில பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சே செல்லுங்க. கரெக்டாக வேலை பார்க்க வரேங்க. நீங்கள் ஒன்று சொல்லி அது அவங்களுக்கு ஆப்போசிட்டில் பண்ணுறது அந்த மாதிரியான வேண்டாம். எல்லாத்துலேயும் ஜாலியாக சிரித்து பேசுங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்லிக்கிறேன். அடுத்து மூன்றாவதாக பார்த்தோம்னா மகர ராசிக்கு. மகர ராசிக்காரர்கள் சனி அதிபதியை கொண்ட ராசி, ஓகேங்களா? சனி செவ்வாய் இதுவே வந்து சேராது, ஓகேங்களா? அப்போ உங்களோட ராசிக்கு 6ஆம் வீடு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தில் போய் அமர்றாரு செவ்வாய் பகவான். ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னாலே உடல்நிலை பிரச்சனை, ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது தான் அந்த 6ஆம் இடம். அப்போ அந்த இடத்துல போய் செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த சூழல் கண்டிப்பாக நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரு நார்மலாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ அந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை தொடர்பான விஷயங்களை கவனமாக இருக்கணும். ஏன்னா நிதி நிலையில நீங்கள் மாட்டிக்கொள்ளலாம், ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு நினச்ச காசு வராமல் போகலாம், சில வர வேண்டிய காசு வராமல் போகலாம். ஸோ நிதி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடம்பர பொருட்களை இந்த டைமில் வாங்குறதை தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையை நான் சொல்லிக்கிறேன். கடன் வாங்குவதையும் கடன் கொடுக்கறதையும் தவிர்த்துங்க. என்னை கேட்டால் நான் அதான் சொல்லுவேன், உங்களால் முடியலை, உங்களால் முடியும், உங்களால் முடிஞ்சதை வாங்குங்க, முடியாததை விட்டுருங்க. மற்றவங்களுக்காக இந்த இவங்க நம்ம சில பேர்லாம் பார்த்தோம்னா அந்த நம்ம உங்களுக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும். அதாவது உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னா ஒரு பொருளை வாங்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, ஓகேங்களா? இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டு ஒன்று வாங்குறது, இஎம்ஐ போட்டு வாங்குறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. இது எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன்.
உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துங்க, இதுதான் ரொம்ப நல்லது. பழைய உடல்நல பிரச்சனைகள் தொந்தரவு சில திடீர்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை கால் வலி, சில புண்ணு பிரச்சனை, வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருந்திருக்கும், வயிற்றுல ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பழையசா முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்போ தொந்தரவு பண்ணுறதுக்கு சில வாய்ப்புகள் வரலாம். அது நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்ல. சில தொந்தரவுகள் தான் அப்பப்போ ஏற்படுத்தும், அதை நீங்கள் டாக்டர் கிட்ட போய் காட்டிக்கோங்க, ஓகேங்களா. தாய் வழி உறவில் சில பதட்டமான சூழல் இருக்கும், ஓகேங்களா. உங்கள் ராசிக்கு தாய் வீட்டில் வழி, அவங்க வழி உறவினர்கிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன நடந்துக்காதீங்க, கொஞ்சம் ஜாலியாக பேசி சிரித்து பழகுங்க, ஓகேங்களா. அப்பப்போ போயிட்டு வாங்க. ஸோ பிரச்சனை ஏற்படுற மாதிரி வேணால் அந்த டைம் ஸ்டாப் பண்ணிடுங்க. பிரச்சனை வர மாதிரி இருக்குது அப்படின்னா அதை கட் பண்ணிட்டு கொஞ்ச நாள் விடுபடுங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் போய்க்கலாம். தொழில் விஷயத்துலையும் கவனமாக இருங்க அப்படின்னு நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன், ஓகேங்களா. கடைசியாக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு, இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு குரு அதிபதியை கொண்ட ராசி, இந்த வீட்டுக்கு நான்காம் இடம், நான்காம் இடம்னாலே சுகஸ்தான அதிபதி. அப்போ அந்த சுகஸ்தானத்தில் இந்த செவ்வாய் சஞ்சரிக்கும் பொழுது, அந்த சுகஸ்தானம்னா அம்மா வீட்டு உடல்நிலை குறிக்கும், அம்மாவோட உடல்நிலை குறிக்கும், வீடு, வண்டி, வாகனம், நிலம் எல்லாமே குறிக்கக்கூடியது அந்த நான்காம் இடம் தான். அப்போ இந்த இடத்துல சுகஸ்தானத்தில் செவ்வாய் அமரும் பொழுது உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம், சில உடல்நிலை தொந்தரவுகளுக்கு ஏற்படலாம். அதனால உங்களோட வேலை தடைபடலாம், வேலை வந்து சரியாக பண்ண முடியாத நிலை ஏற்படலாம், அதுக்காக மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். ஏன்னா வந்து ஏழரை சனி பாதிப்புகள் உங்களுக்கு போயிட்டு தானே இருக்குது. ஸோ ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேலையில் உங்களோட கவனத்தை செலுத்தாமல் ஃபஸ்ட்டு உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க இந்த டைமில், ஓகேங்களா. அடுத்து திருமண உறவில் சொந்தங்களோட கொஞ்சம் கசப்பான உறவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால சொந்த பந்தம் இருக்காங்க, ஓகேங்களா, யாராவது இருக்காங்கன்னா கொஞ்சம் நார்மலாக என்னென்ன என்ன ஏதுன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பேசிட்டு விட்டுருங்க. நீங்கள் ரொம்ப பேசி திடீர்னு கருத்து வேறுபாடு கசப்பான உறவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்து செவ்வாய் பகை பெறும் இந்த காலத்தில் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. செலவுகளை ரொம்பவே நீங்கள் கட்டுப்படுத்தணும். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு கிரக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, காசு வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு செலவு பண்ணக்கூடாது. நிறைய பேர் அந்த மிஸ்டேக் தான் நீங்கள் பண்ணிடுறீங்க. அப்போ செலவுகளை கட்டுப்படுத்துங்க. வேணும் அப்படின்னா வாங்குங்க, வேணாம் அப்படின்னா விட்டுருங்க, அதை பற்றி யோசிக்க வேணாம். குடும்ப தேவைக்காக அதிக பணம் செலவாகும் சூழல் ஏற்படலாம். படிப்பு விஷயம், உடல்நிலை பிரச்சனை சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காக பணம் செலவாகுது. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்கு ஏதாவது ஒரு
வேணும்னு தங்கச்சியை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாட்சி.
விஷயங்கள்ல ஏதாவது ஒரு இது ஏற்படும், ஓகேங்களா. அப்போ உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட பணத்தை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அப்படி கையாள்வது ரொம்பவே நல்லது. சுய மரியாதையும் சில டைமில் பாதிக்கப்படலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எல்லாத்தையும் பேசிக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க இந்த செவ்வாய் பயிற்சி காலத்தில் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த 4 ராசிக்காரர்களும் எதில் முக்கியமாக தொழில் விஷயத்தில், குடும்பம் விஷயத்தில், பணம், நிதிநிலையில், உடல்நிலை ஆரோக்கியம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களாம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் 20 வரை, ஓகேங்களா, 55 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள், ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி வீடியோ ஏதாச்சும் போடணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.